அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம ஒரு துவாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகம் வந்து என்னுடைய பாவமே, என்னுடைய பாவமே என்று கைசேதத்துடன் கூறினார்கள். அந்த மனிதரிடம் இந்த துவாவை ஓதுமாறு கூறினார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவரும் ஓதினார். மீண்டும் ஒரு முறை ஓதக் கூறினார்கள். அவரும் ஓதினார். மூன்றாவது முறையும் ஓதக் கூறினார்கள். அவர் மூன்றாவது முறையும் ஓதினார். பிறகு அந்த மனிதரை நோக்கி, நீர் எழுந்து செல்வீராக, அல்லாஹ் உன்னுடைய பாவங்களை மன்னித்து விட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இப்போ வாங்க அந்த துவாவை பற்றி பார்க்கலாம். அல்லாஹும்ம மஹ்ஃபிரத்துக்க அவ்சஉ மின் தூனூபிஹி வ ரஹமத்துக்க அர்ஜா இந்தி மின் அமலி. இதனுடைய பொருள் வந்து, யா அல்லாஹ், உன்னுடைய மன்னிப்பு என்னுடைய பாவங்களை விட விசாலமானது. மேலும் எனக்கு என்னுடைய அமலை விட உன்னுடைய ரஹமத்தின் மீது அதிக ஆதரவு இருக்கின்றது. இந்த துவாவை தினம் ஐவேளை தொழுகைக்கு பிறகு மூன்று முறை ஓதணும். நம்முடைய பாவங்களை வந்து அல்லாஹ் மன்னிச்சிட்டாலே நமக்கு கிடைக்க வேண்டிய துவாவாகட்டும், பர்க்கத்தாகட்டும், ரிஸ்க் ஆகட்டும், அது எல்லாமே அல்லாஹ் நமக்கு வாரி வழங்குவான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு ஃப்ரெண்ட்ஸ்.